நடிகர் விஜய் திமுகவை விமர்சிப்பதால் மட்டுமே வாக்குகள் கிடைக்கும் என்று நினைக்கக்கூடாது என சிவகங்கையில் தமிழக வாழ்வுரிமை கட்சி நிறுவன தலைவர் வேல்முருகன் எம்எல்ஏ செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்துள்ளார். sivagangai தனியார் மகாலில் தமிழக வாழ்வுரிமை கட்சி நிறுவன தலைவர் வேல்முருகன் எம்எல்ஏ முன்னிலையில் பல்வேறு கட்சிகளில் இருந்து முன்னூறுக்கும் மேற்பட்டோர் இணையும் நிகழ்ச்சி நடைபெற்றது. பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த வேல்முருகன் எம்எல்ஏ, பாட்டாளி மக்கள் கட்சியில் நடைபெறுவது அப்பாவிற்கும் மகனுக்குமான பிரச்சனை, அது வரும் சட்டமன்ற தேர்தலுக்குள் சுமூகமாக முடிவு ஏற்படும் என நம்பிக்கை தெரிவித்தார். ஈழத்தமிழர் பிரச்சனையும் மீனவர்கள் பிரச்சனையும் தவெக தலைவர் விஜய் இன்னும் வெளிப்படையாக பேச வேண்டும். மேலோட்டமாக பேசி கடந்து செல்லக்கூடாது. அழுத்தம் திருத்தமாக பேச வேண்டும். நடிகர் விஜய் அரசியல் ரீதியாக சீமான் விமர்சிப்பதை வரவேற்கிறேன். தனிப்பட்ட முறையில் விமர்சிப்பது ஏற்புடையதல்ல. நடிகர் விஜய் தனது ரசிகர்களை தொண்டர்களாக மாற்ற வேண்டும். நடிகர் விஜய் திமுகவினை விமர்சிப்பதால் மட்டுமே வாக்குகள் கிடைக்கும் என நினைக்கக்கூடாது. மக்களிடத்தில் நம்பிக்கை பெற வேண்டும். விஜய் ஒரு உச்சபட்ச நடிகர். அவரை பார்ப்பதற்காக மக்கள் கூட்டம் கூடுகிறது. அதனை வைத்துக் கொண்டு கணிக்க முடியாது. தேர்தல் முடிவுக்கு பிறகுதான் அவரது பலம் தெரிய வரும். மதத்தின் பெயரால் பிளவுபடுத்துகின்ற பாஜகவுக்கு எதிராக எங்கள் அணி இருக்கிறது. கடந்த நான்கு தேர்தல்களில் எங்கள் கூட்டணி தொடர்ந்து உள்ளது. இதனைத் தொடர்ந்து வரும் சட்டமன்ற தேர்தலிலும் திமுக கூட்டணி உள்ள அனைத்து கட்சிகளும் தொடரும் என்ற நம்பிக்கை உள்ளது. ஆனால் அரசியல் எதுவும் நடக்கலாம். இந்தியாவை ஆட்சி செய்த காங்கிரஸ் கட்சி ஆட்சியில் பங்கு கேட்பது அவர்களது உரிமை. அதனை பற்றி நான் கருத்து கூற முடியாது. தமிழக காங்கிரஸ் தலைவர் கூட்டணி ஆட்சி அமையும் என இதுவரை கருத்து கூறவில்லை. தமிழக வாழ்வுரிமை கட்சி ஏற்கனவே திமுக கூட்டணியில் தொடர்கிறது. தேர்தலுக்காக அணி மாறும் கட்சி அல்ல என வேல்முருகன் தெரிவித்தார்.
என்னை பொறுத்தவரையில் அது அப்பாவுக்கும் மகனுக்குமான ஒரு பிரச்சனை. சட்டமன்ற தேர்தல் நெருங்குகின்ற போது அதற்கு ஒரு சுமுக முடிவு எட்டப்படும் என்று நம்புகிறேன்.
வந்து மைய கருத்தா வச்சு இப்ப எல்லா ஆட்சியுமே பண்ணிக்கிட்டு இருக்கு. கட்சிகள்லயும் நடைபெறுது. சீமானா எடுத்துக்கட்டும், இப்ப விஜயும் அவங்கள பத்தியே பேசியிருக்காரு, அதை எப்படி பாக்குறீங்க?
விஜய் இன்னும் வெளிப்படையாக பேச முன்வர வேண்டும். ஈழத்தில் நடந்தது மாபெரும் இனப்படுகொலை என்றும், அந்த இனப்படுகொலைக்கு ஒரு சர்வதேச நீதி விசாரணை வேண்டும் என்றும், அதுபோன்று தமிழீழ மக்களுக்கு ஒரு நிரந்தர அரசியல் தீர்வு, உலகம் முழுவதும் வாழ்கின்ற தமிழீழ மக்களிடம் ஒரு பொது வாக்கெடுப்பை நடத்தி அதனூடாக ஒரு தனித்தமிழ் ஈழ அரசை உருவாக்கி தர வேண்டும் என்று மாநில ஒன்றிய அரசுகளை வலியுறுத்தி இன்னும் ஆழமாக அழுத்தம் திருத்தமாக பேச வேண்டும். மேலோட்டமாக ஈழத்தமிழர் பிரச்சனையும் மீனவர் பிரச்சனையும் பேசி கடந்து செல்வது ஏற்புடையதல்ல. உண்மையிலேயே தமிழீழ மக்களை அவர் நேசிப்பதாக இருந்தால், தமிழ் ஈழ விடுதலையை அவர் நேசிப்பதாக இருந்தால், உண்மையிலேயே தமிழக மீனவர்கள் சிங்கள பௌத்த பேரினவாத அரசால் படுகொலை செய்யப்படுவதும் படகுகள் பறிமுதல் செய்யப்படுவதும் தடுத்து நிறுத்தப்பட வேண்டும் என்று அவர் விரும்பினால் இன்னும் வெளிப்படையாக எங்களை போன்று பேச வேண்டும் என்பதுதான் எனது பெரும் விருப்பம்.
சீமான் வந்து கடுமையா விமர்சிச்சுட்டு வராரு விஜய, அதை எப்படி பாக்குறீங்க?
அரசியல் ரீதியான விமர்சனத்தை நான் வரவேற்கிறேன். தனிப்பட்ட முறையில் யாரையும் விமர்சிப்பதை தமிழக வாழ்வுரிமை கட்சி ஏற்கலை.
விஜய் ஒரு அரசியல் கட்சியை தொடங்கி மக்களை சந்திக்க வருகின்றிருக்கிறார். அந்த அளவில் அதை நான் வரவேற்கிறேன். ஆனால் அவருடைய ரசிகர்களை விஜய் அவர்கள் அரசியல் படுத்த வேண்டும். தொடர்ந்து அவரும் வலியுறுத்துகிறார், அறிக்கை வாயிலாக வேண்டுகோள் வைக்கிறார், நீதிமன்றம் சுட்டிக்காட்டுகிறது. திரும்பவும் கோவில்களில் ஏறுவதும் மின்சார மரங்களில் ஏறுவதும் கம்பிகளில் தொங்குவதும் தொடர்ச்சியாக இருந்து வருகிறது. ஆதலால் முதலில் நடிகர் விஜய் அவர்கள் தன்னுடைய தொண்டர்களை அரசியல் படுத்துங்கள், அவர்களுக்கு முறையான அரசியல் பயிற்சி வகுப்புகளை நடத்தி அவர்களை ஒரு தெளிவு பெற்ற புரிதல் உள்ள தலைமை பண்புக்குரிய தொண்டர்களாக மாற்றுங்கள். அப்போதுதான் உயர்நீதிமன்றங்களுடைய இந்த சுட்டிக்காட்டுதலும் பத்திரிகை ஊடகங்களில் வருகின்ற விமர்சனங்களையும் திரு விஜய் அவர்கள் தவிர்க்க முடியும். விஜய் ஒரு நடிகர், அவருக்கென்று தமிழ்நாட்டில் ஒரு இளையோர் பட்டாளம் ரசிகர்களாக இருக்கிறார்கள். ஆனால் கட்சி தொடங்கி இரண்டு ஆண்டுகள் ஆகிய பிறகும் ரசிகர்களாகவே இருப்பது என்பது ஏற்புடையதல்ல. அதனால் அவர் தன்னுடைய ரசிகர்களை தொண்டர்களாக மாற்றுவதற்குரிய நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் என்று தெரிவித்துக் கொள்கிறேன்.
விஜய் திமுக மட்டுமே விமர்சிக்கிறாரு பெரும்பாலும். திமுக விமர்சிக்கிறதுனால வந்து அவருடைய ஓட்டை வாங்கிடலாமா மக்கள்கிட்ட வந்து?
எந்த ஒரு அரசியல் கட்சியும் பெரித ஒரு அரசியல் கட்சியை விமர்சனம் செய்வதன் மூலமாக மட்டும் வாக்குகளை வாங்க முடியாது. மக்களின் நம்பிக்கைகளை பெற வேண்டும். அந்த நம்பிக்கையை திரு விஜய் அவர்கள் பெறுவாரா என்பதை வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் தான் தெரியும். இப்போது களம் அவர் மட்டுமே பயணிக்கக்கூடியதாக இருக்கிறது. தமிழ்நாட்டில் தேர்தல் அறிவித்த பிறகு அனைத்து அரசியல் கட்சிகளும் அதனுடைய இரண்டாம் கட்ட தலைவர்களும் அந்தந்த தொண்டர்களும் களத்தில் இறங்கி பணிகளை மேற்கொள்கின்ற போது அப்போது ஒரு கடுமையான போட்டிகள் உருவாகும், விமர்சனங்கள் இன்னும் கடுமையாக கூர்மை தீட்டப்படும். அப்போது மக்கள் சீர்தூக்கி பார்த்து யாரை தேர்ந்தெடுக்க வேண்டும், யாரை தேர்ந்தெடுக்க கூடாது என்ற முடிவுக்கு வருவார்கள். இப்போது களம் தனியாக இருக்கின்ற காரணத்தினால் அனைத்து கட்சி சார்ந்த தொண்டர்களும் பொதுமக்களும் விஜய் ஒரு சினிமா பிரபலம், சினிமா நடிகர், ஒரு உச்சபட்ச கதாநாயகன், அவரை பார்ப்பதற்கு இயல்பாக மக்கள் கூடுவது தமிழ்நாட்டில் வழக்கமாகி வருகிறது. அப்படி ஒரு கூடுகிற ஒரு கூட்டத்தை வைத்து மட்டும் நாம் கணித்துவிட முடியாது. அதனால் தேர்தலுக்கு பிறகுதான் இதற்குரிய பதிலை நாம் பெற முடியும்.
திமுக கூட்டணி எல்லாம் என்ன வச்சுட்டு இருக்கீங்க? உங்களுடைய கூட்டணி கட்சியினுடைய தோழமை கட்சியினர் அனைவருமே வந்து கூட்டணி ஒரு மாதம் ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்துல எதிர் கூட்டணி நிலைக்கும் சொல்லி உங்களுடைய நிலைப்பாடு இருக்கிறாரு.
நான் எல்லா கூட்டங்களையும் சொல்கின்ற போதுதான், நாங்கள் மதச்சார்பற்ற இடதுசாரிகள், தமிழ் தேசிய அமைப்புகள், அரசியல் கட்சிகள், இயக்கங்கள் அனைவரும் சேர்ந்து திமுக தலைமையிலான கூட்டணியில் இடம்பெற்றிருக்கிறோம். மதத்தின் பெயரால் மக்களை பிளவுபடுத்துகிற பாரதிய ஜனதாவுக்கு எதிராக இந்த அணி வலுவாக இருக்கிறது. ஏற்கனவே நான்கு தேர்தலில் தொடர்ந்து இந்த அணி ஒற்றுமையாக தேர்தல் களத்தை சந்தித்திருக்கிறது. அந்த வகையில் இந்த அணி இந்த சட்டமன்ற தேர்தலிலும் தொடரும் என்பதுதான் என்னுடைய ஒரு கணிப்பாக இருக்கிறது. ஆனால் அரசியலில் எதுவும் நடக்கலாம். அதற்கு இப்போது நாம் யாரிடம் சொல்ல முடியாது. என்னை பொறுத்தவரையில் தற்போது வரை இந்த அணி ஒற்றுமையாக ஒரே தலைமையின் கீழ் ஒரே கூட்டணியின் கீழ் பயணிக்கிறது.
இல்ல, ஒரு இது முன்னாள் காங்கிரஸ் தலைவர் மு க அழகிரி அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஆட்சியில் அதிகாரம் வேண்டும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க.
இந்திய நாட்டை ஆண்ட காங்கிரஸ் கட்சி தமிழ்நாட்டில் அதிகாரத்தில் பங்கு கேட்பது அந்த கட்சியினுடைய உரிமை. அதில் நான் ஏதும் கருத்து சொல்வதற்கு வாய்ப்பில்லை.
இல்ல, உங்களோட கூட்டணியில இருக்காங்க, அது மாதிரி அதிகாரத்துல பங்கு எல்லாருமே கேக்குறீங்களா எப்படி என்ன ஏது?
இல்ல, காங்கிரஸ் கட்சி காங்கிரஸ் கட்சி கேட்டிருக்கிறது. அதனால அந்த கட்சியினுடைய தலைவர்கள் அகில இந்திய தலைமைகள் எடுக்க வேண்டிய முடிவு. என்னை பொறுத்தவரையில் இந்த தேர்தலில் முதலில் ஒற்றுமையாக இந்த அணி இருந்து மதச்சார்பு சக்திகள் ஒன்றாக இருந்து இந்த தேர்தலை எதிர்கொள்ள வேண்டும் என்கிற அடிப்படையில் தான் நாங்கள் இந்த தேர்தலில் கூட்டணியில் ஒன்றாக இருக்கிறோம். இதுவரையில் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியினுடைய தலைவர் அவர்களோ அல்லது திமுக கூட்டணியின் தலைவர் அவர்களோ தமிழ்நாட்டில் கூட்டணி ஆட்சி அமையும், நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் என்று அப்படி எந்த ஒரு அறிவிப்பையும் அவர்கள் வெளியிடவில்லை. நாங்கள் வந்து ஏற்கனவே ஒரு கூட்டணியில் தொடர்கிறோம். தேர்தலுக்காக அடிக்கடி அணிமாறுகின்ற அப்படிப்பட்ட கருத்து எங்கள் கட்சியில் எதுவும் இல்லை. இந்த ஆளுகின்ற திமுகவிடம் நாங்கள் ஒரு குறைந்தபட்ச செயல் திட்டத்தை இந்த அரசு செயல்படுத்த வேண்டும் என்று கோரிக்கை வைத்திருக்கிறோம். அது